வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். முதல்ல இந்த பதிவை இந்த நேரத்தில் உங்கள் கண்களில் பட வைத்த இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றியை சொல்லிட்டு நான் இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவு மேஷம் ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. என்னங்க 2026 தீபாவளிக்குள்ளே அதெல்லாம் நடக்கணும், இப்போதாங்க 2025 தீபாவளி இன்னைக்கு தாங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஐயா, அடுத்த ஒரு வருடம் இப்போ நம்ம சொல்லக்கூடிய சில விஷயங்கள் மேச ராசிக்காரர்களுடைய வாழ்க்கைக்கான ஒரு எதிர்காலத்திற்கான ஒரு டார்கெட்டாக தான் அவங்க எடுத்துக்கணும், சரிங்களா? ஏன்னா சனி பகவானுடைய தாக்கத்தில் தற்பொழுது மேச ராசிக்காரர்கள் உண்மை சொல்லணும்னா தடுமாறிட்டு தான் இருக்காங்க. பொருளாதார ரீதியாகவும் சரி, வேலை ரீதியாகவும் சரி, ஏன் திருமணமானவங்களுக்கு கூட மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாக்குவாதங்கள், சண்டைகள், சந்தேகங்கள் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வந்து இப்போ இவர்களை சோதனை செஞ்சிட்டு இருக்கு. ஒரு சோதனை காலத்தில் தான் இருக்காங்க. ஆகையால தான் இந்த நேரம் இந்த பதிவு, அதுவும் இந்த அற்புதமான நாளில் உங்கள் கண்களில் பட்டதற்கே நான் முதல்ல அந்த பிரபஞ்சத்திற்கு நன்றியை சொல்லிட்டு நான் ஆரம்பித்தேன், சரிங்களா? சரி, இப்போ இந்த பதிவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலுமே நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு அதிர்வலைகளையும் ஏற்படுத்தி இன்னைக்கு நல்லதை நோக்கி அவங்கள பயணிக்க வச்சதோ அதே போல தான் நாம் கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு எல்லாருடைய வீட்டுக்குமே இடம் பெற்றிருக்கு. அனைவருமே வாங்கினவங்க, தொழில் செய்கிற இடம், வீடு அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் போட்டு பார்த்துட்டு இன்னைக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? ஏன் இதை நம்ம பொடியாக கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐயா, அந்த கால முறை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும் எப்போவுமே. ஏன்னா அந்த காலத்தில் நம் முன்னோர்கள் ஒரு சின்ன நகர்வுகளுக்கு கூட ஒரு காரணம் வச்சுருந்தாங்க, அதன் மூலமாக ஒரு நல்லது அடைஞ்சாங்க. ஆனால் இந்த காலத்தில் நம்ம வேகமாக போகிறோன்ற பேரில் பல விஷயங்களை கடந்து மறந்து ஷார்ட்கட்டாக போகிறோம் அப்படின்ற பேரில் நம்ம சில நல்லதை மறந்துட்டோம் உண்மை சொல்லணும்னா. அதனால தான் இந்த சாம்பிராணி இந்த நல்ல சக்தி வாய்ந்த மூலிகைகளை கொண்டு காய வச்சு அரைச்சி பொடியாக கொடுத்தோம். இதை நிதானமாக வீட்டில் அந்த காலத்தில் எப்படி கறிக்கொட்டை, அது இல்லைன்னா வரட்டி, அப்படி இல்லைன்னா தேங்காய் மூடி, இதெல்லாம் எரித்து இதில் ஏதாவது ஒன்றுக்கு எடுத்து எரித்து அந்த நெருப்பு தணலில் சாம்பிராணி போட்டு வீடு முழுக்க நிதானமாக எல்லா இடத்துலையும் காட்டி அந்த நல்ல அதிர்வலைகளை உருவாக்குனாங்களோ அந்த முறையை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி தான் இதை நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் இன்றைக்கி வாங்கினவங்க எல்லாருமே அந்த நல்ல ஒரு மாற்றத்தை பார்த்துட்டு இருக்கீங்க. 9345397967 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஐயா, நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டு இன்னும் ரிப்ளை வரலன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. தீபாவளின்றனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அது இல்லாமல் இந்த கொரியர் ஆஃபீஸ் வேறு இப்போ லீவ் விட்டாங்க, இந்த மழை வேறு வந்துட்டுருக்கு. இதனால் சாம்பிராணி வந்து காய வைக்க ஒரு சில நாட்கள் டிலே ஆகிட்டுருக்கு. அதனால் இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்க வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் வேணால் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஆனால் என்னால் வந்து வியாழன் வெள்ளியில் அடுத்த வாரம் தான் அனுப்ப முடியும். ஏன்னா அப்போ தான் திரும்ப கொரியர் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த சாம்பிராணி காய வச்சதெல்லாம் கொஞ்சம் ரெடியாகும், சரிங்களா? ஆகவே இந்த நம்பர் நோட் பண்ணிட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். சரிங்கய்யா. இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். 2026 தீபாவளி, இப்போ தான் 2025 தீபாவளியே நம்ம பார்த்து கொண்டாடிட்டு இருக்கோம். இனி 2025க்குள்ளே எப்படிப்பட்ட மாற்றங்கள், 2026க்குள்ளே எப்படிப்பட்ட மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி இப்போ பார்ப்போம். அதாவது முதல்ல இந்த காலகட்டம் மேஷராசிக்காரங்க ஃபாலோ பண்ண வேண்டிய முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? மற்றவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கணும். ஆமாம், மேஷராசிக்காரர்கள் தற்போதைய காலகட்டம் தேவையில்லாத பேச்சுக்கள் உங்களை பற்றி பேசுவாங்க. நீங்கள் பண்ணாத ஒரு விஷயத்தை சொல்லி உங்களுக்கு கெட்ட பேரை உருவாக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? இவ்வளோ நாளாக இவங்க எப்படா இந்த மாதிரி சூழ்நிலைக்கு வருவாங்கன்னு யோசிச்சுட்டு இருந்த சில நபர்கள்லாம் இப்போ உங்கள் மேலே சில தேவையில்லாத வார்த்தைகளை உங்கள் மேலே பேசுவாங்க. அது உங்களை பற்றி தேவையில்லாத சில விஷயங்களை உங்கள் பின்னாடி பேசிகிட்டு இருப்பாங்க. சரிங்களா? இது எல்லாமே மேச ராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு மனதளவில் ஒரு கலக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், மற்ற யார் விஷயத்துலையும் மற்றவங்க குடும்பத்து விஷயத்தில் எதுலேயுமே இந்த நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் தலையிடாமல் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லதையே சொல்லலான்ட்டு போய் நின்னாலும் அங்கே அந்த விஷயம் உங்களுக்கு எதிராக மாறும். சரிங்களா? அங்கே நடக்கிற ப்ராப்ளம் சண்டைங்கெல்லாம் நீங்கள் காரணம்ட்டு போயிடுவாங்க கடைசியாக. அதனால் தயவு செஞ்சு யார் விஷயத்துலையும் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக அடிக்கடி திடீர் பயணங்கள் உருவாகும், திடீர்னு வெளியூர் போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். சரிங்களா? அப்படி பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது மேசராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிடுறேன், அவசர அவசரமாக எங்கேயும் கிளம்பி ஓடக்கூடாது. சரிங்களா? இந்த பயணங்கள் இந்த நேரத்தில் பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது கவனம் தேவை, எச்சரிக்கை தேவை. சரிங்களா? நீங்கள் பைக்கில் போகிற மாதிரி இருந்தாலும் சரி, காரில் போகிற மாதிரி இருந்தாலும் சரி, பஸ்ஸில் போகிற மாதிரி இருந்தாலும் சரி, ட்ரெயினில் போகிற மாதிரி இருந்தாலும் சரி, ஃப்ளைட்டில் போகிற மாதிரி இருந்தாலும் சரி, எப்படினாலும் சரி, பயணங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னாவே கவனமாக இருக்கணும். நீங்கள் கொண்டு போகிற உடைமைகள் மீது ஒரு கண் பார்வை எப்போவுமே இருக்கணும். குறிப்பாக புதிய நபர்கள் பயணங்களின் போது, பிரயாணங்களின் போது புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கும். அந்த புதிய நபர்களிடம் அளவுக்கு மீறி எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணாதீங்க. இதையும் மனசில் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா இந்த காலகட்டம் முதல்ல கிரக நிலைகள் நமக்கு கொடுக்கக்கூடிய பலன்களில் முதல்ல எதை எதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதன் பிறகு அடுத்த வருஷம் 2026 தீபாவளிக்குள்ளே என்ன டார்கெட்டுன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அப்போது அடிக்கடி ஊருக்கு போகிற சூழ்நிலை உருவாகும். போகும் பொழுது நீங்கள் எடுத்துகிட்டு போகிற லக்கேஜுக்கு மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக பழகுற நபர்களிடம் அளவுக்கு மீறி எதையும் பேச வேண்டாம், எதுவும் பழக்கம் வேண்டாம். சரிங்களா? அதே போல் இழுப்பறியாக இருந்துட்டு இருக்கும். எந்த விஷயத்தை எடுத்தாலும் இந்த நேரத்தில் எது தொட்டாலும் ஏதோ ஒரு இழுப்பறிங்க. டைம், நேரம், காலம் ரொம்ப நான் எனக்கு முன்னாடி இருக்கிறவங்க போய் மற்றவங்க போய் ஒரு விஷயத்த பண்ணால் அவங்களுக்கு டக்குன்னு முடியுது. நானுன்னு போய் நிற்கிறப்ப தான் அங்கே டிலே ஆகுது, தாமதமாகுது, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இது போன்ற இழுப்பறியான சூழ்நிலையில் தற்பொழுது மேஷராசிக்காரங்க ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. சரிங்களா? இந்த காலகட்டம் குலதெய்வ வழிபாடும் சனி பகவான் வழிபாடும் உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு மன தெளிவை முதல்ல ஏற்படுத்தும். ஏன்னா இங்கே தேவை முதல்ல இந்த நேரத்தில் மன தெளிவு தான். குழப்பங்கள் தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மேசராசிக்காரர்களுடைய மனசில் இடம்பெற்று கொண்டிருப்பது இந்த தேவையற்ற குழப்பங்கள். தான் செய்யக்கூடிய வேலைகள், செயல்கள், பேச்சுக்கள் எல்லாம் சரியாக இருக்கா இல்லையான்னு இவங்க மேலேயே இவங்களுக்கு ஒரு சந்தேகங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நம்ம கரெக்டாக தான் பேசுகிறோமா, நம்ம சரியான பாதையில் தான் போகிறோமா, நம்ம இந்த நபர்கள்ட்ட இதெல்லாம் பேசுனது கரெக்டாக, இவங்ககிட்ட நம்ம பழகிறதெல்லாம் கரெக்டான்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து இவங்களுக்கே இவங்களுடைய முடிவுகள் மீது பல சந்தேகங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்குது. சரிங்களா? இந்த காலகட்டம் மேசராசிக்காரங்க உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட மனசு விட்டு பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து இந்த இடத்துல இந்த நேரத்தில் ஈகோ பார்த்துக்கிட்டு கோவத்தை மனசில் வச்சுக்கிட்டு இவங்கள்ட்ட எப்படா போய் பேசுறது, அவங்க வந்து பேசட்டும்னு எந்த விதமான விஷயத்தையும் நீங்கள் மனசில் போட்டுட்டு குடும்பத்தில் இருக்கவங்ககிட்ட மனசு விட்டு பேசாமல் இருந்தீங்கன்னா இடைவெளி அதிகரிக்கும், விரிசல்கள் அதிகரிக்கும். இதனால் முன்பு இருந்த மாதிரியே ஃபேமிலி இருக்காது. ஒரு அமைதி ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலகலப்பு இல்லாத ஒரு அமைதியான சூழ்நிலையை பார்ப்பீங்க. கலகலப்பே இல்லாமல் குடும்பமே அப்படி சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். மனசை விட்டு பேசணும் மேசராசிக்காரங்க. குறிப்பாக குடும்ப தலைவனாகவோ அல்லது குடும்ப தலைவியாகவோ இருப்பவர்கள் மேசராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சின்ன வயசில் சின்னவங்க பெரியவங்கன்னு பார்க்காம நீங்கள் மனசு விட்டு பேச ஆரம்பிங்க. அவங்களா வந்து பேசட்டும், அவங்க நம்மளோட இதுக்கு நம்மளாம் போய் பேசக்கூடாது, அவங்க தான் வந்து பேசட்டும்னு இந்த எந்த இடத்துலையுமே ஈகோ பார்க்கக்கூடாது இந்த நேரத்தில். சரிங்களா? அதே போல் வெளியில் நடக்கிற எந்த விஷயத்துக்காகவும் குடும்பத்துக்குள்ளே வந்து கடுமையான சொற்களை பயன்படுத்துறதை நிறுத்தணும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, மேசராசிக்காரங்களுக்கு இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கோபங்கள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? எதை எடுத்தாலும் ஒரு தாமதம் தடைகள் இருப்பதால் ஒரு எரிச்சல் இருக்கும் இவங்களுக்கு. அதனால் யாராவது இப்போ பேசினாவோ ஏதாவது விஷயத்த சொன்னாவோ சட்டு சட்டுன்னு கோபம் வந்துட்டு இருக்கும். இப்போ வெளியில் போகிற இடங்கள்ல இப்படி எல்லாம் நடக்குதுன்றதுக்காக அதெல்லாம் வீட்டில் கொண்டு வந்து வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கடுமையான சொற்களை பயன்படுத்தி அவங்க மேலே கோபத்தை காட்டுறது இதுன்ற இந்த விஷயத்தை நீங்கள் தவிர்ப்பது இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா இன்னுமே தேவையில்லாமல் குடும்பத்தில் குழப்பங்கள், வாக்குவாதங்கள், சண்டைகள், பிரச்சனைகள்னு இவையெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால தான் இதை நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்கிறேன். அதே போல் அந்த பயணங்கள் மேற்கொள்ளுவது உங்களுக்கு நல்ல அனுகூலத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பயணமாக தான் இருக்கும். சரிங்களா? சுபகாரியங்கள் இந்த நேரத்தில் சிறு சிறு தடைகள் ஏற்படுறதை பார்த்துட்டு இருப்பீங்க. சரிங்களா? தாய் தந்தை உடல்நலனில் கவனம் தேவை. குறிப்பாக வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தாய் தந்தை சின்னதாக ஏதோ சிம்டம் தெரியுது, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் நீங்கள் கண்டிப்பாக உடனே ஹாஸ்பிட்டல் போய் அதெல்லாமே செக் பண்ணிக்கணும். அதே போல் உங்களுடைய உடல்நிலையிலும் கவனம் தேவை. குறிப்பாக நான் சொன்ன மாதிரி வண்டி வாகனங்களை இயக்கும் பொழுது இரும்பு சார்ந்த பொருட்கள், இரும்பால் ஆன பொருட்களை எடுத்து பயன்படுத்தும் பொழுது, நிலத்தில் நீங்கள் நடந்துட்டு போகிற இடங்கள், அந்த மாதிரி இடங்கள்ல தண்ணீர் இருந்துச்சுன்னா அந்த தண்ணீரை கடக்கும் பொழுது கவனமாக இருக்கணும். மழை வர காலங்களில் பார்த்தீங்கன்னா முடிஞ்சளவுக்கு இந்த மழையில் நனைஞ்சிட்டு பயணத்தை பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதனால துர்க்கை அம்மன் வழிபாடு இந்த நேரத்தில் உங்களுக்கு மன அமைதியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா?
சனிக்கிழமையான சனி பகவான் வழிபாடு ஒரு மன தெளிவை ஏற்படுத்தும். தினம்தோறும் காகத்திற்கு உணவு வச்சுட்டு தான் உங்கள் வேலையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். சூரிய பகவான் வழிபாடு உங்களுக்கு மன உறுதியையும் உடல் வலிமையையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். துப்புரவு பணியாளர்கள், முடியாதவர்கள், ஊனமுற்றவர்கள், இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சில உதவிகளை செய்யுங்க. மாற்றுத்திறனாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு தானத்தை பண்ணுங்க, ஒரு உதவியை பண்ணுங்க, அவங்க நல்லா இருக்கட்டும். சரிங்களா? அது மட்டும் இல்லை, மேஷ ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் இப்போ நம்ம சொன்ன மாதிரி கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் இருக்குது. குறிப்பாக இந்த தீபாவளிக்கு பிறகு நிறைய எதிர்பார்ப்புகள், அதான் நான் சொன்னல, மேஷ ராசிக்காரங்கனாவே உயர்ந்த எண்ணங்களும் தன் எதிர்காலத்தின் மீது அதிக எதிர்பார்ப்புகளையும் கொண்டவர்கள் தான் இவங்க. தன்னுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுல அதிக ஆர்வம் இருக்கும். சரிங்களா? அந்த ஆர்வத்தின் பேரில் கூட நீங்கள் இந்த பதிவை பார்க்க வந்திருக்கலாம். சரிங்களா? ஏன்னா இந்தந்த ராசிக்காரங்களுக்கு இந்தந்த குணங்கள், இந்தந்த பழக்க வழக்கங்கள்னு ஒவ்வொன்றும் இருக்குது. அப்போ மேஷ ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அதுதான் அதாவது தன்னுடைய லைஃப் லக்ஸரியாக இருக்கணும், தான் வந்து இந்த மாதிரி இடத்துல இருக்கணும், இப்படிப்பட்ட ட்ரெஸ் போடணும், இந்த மாதிரி உணவுகளை உண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா உயர்தரமான ஒரு எண்ணங்களை மனசில் வச்சுருப்பாங்க. ஆனால் அதை எல்லாமே இவங்க அடைஞ்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் தான் இருக்குது இவங்க வாழ்க்கைக்கான சில சர்ப்ரைஸ்ன்னு கூட சொல்லலாம். ஏன்னா சர்ப்ரைஸ்னால் இதில் சில சோதனை காலங்களும் இருக்குது, கஷ்ட காலங்களும் இருக்குது. அதை தாண்டி தான் இவங்க ஒவ்வொரு நிலைமைக்கு வர வேண்டியது இருக்குது. அது தற்போதைய காலகட்டம் இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன இந்த எல்லா விஷயத்தையுமே மனசில் கண்டிப்பாக நிலையாக நீங்கள் வச்சுக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தினமுமே வாக்கிங் போகணும் நீங்கள். சரிங்களா? வாக்கிங் போகணும். அது மட்டும் இல்லை, உணவுகளை சரியான நேரத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ தூக்கமின்மை அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மேசராசிக்காரர்களிடையே பார்த்தீங்கன்னா அந்த தூக்கமின்மை அதிகரிச்சிட்ருக்கு. எப்படி படுத்தாலும் புரண்டு படுத்தாலும் தூக்கமே வரமாட்டேங்குதுங்க, என்னன்னே தெரியல அப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் எல்லாத்தையும் இப்போ கடந்து வந்துட்டு இருக்கீங்க. மனதளவில் அமைதி வேணும். மெடிடேஷன் பண்ணுங்க. மற்றவர்கள் யாருடைய பயத்தை உருவாக்கக்கூடிய பேச்சுக்களை இந்த நேரத்தில் நீங்கள் கேட்கக்கூடாது. புரியுதுங்களா? அதாவது இப்படி ஆகும், அப்படி ஆகும், ஐயோ அந்த மாதிரி ஆயிரும்ட்டு தேவையற்ற சில வார்த்தைகளை, ஒன்றும் இல்லாத விஷயத்த பெருசாக பயமுறுத்தி சொல்கிறவங்களுடைய வார்த்தைகளை உங்கள் மனசில் நிற்க வச்சிங்கன்னா அது மேலும் உங்களுக்கு மனதளவில் இனம் புரியாத பயத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்திடும், உங்களை இன்னும் வீக்காக்கிரும். அதனால நல்ல நல்ல வார்த்தைகளாக பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள சில விஷயங்களை பார்க்கறதோ பேசுறதோ கேட்கறதோ இந்த நேரத்தில் உங்களை இன்னுமே கொஞ்சம் வலிமைப்படுத்தும். சரிங்களா? சரி, இப்போ இதெல்லாமே கிரகங்கள் ரீதியான பலன்களும் வழிபாடுகள் பரிகாரங்களும் இப்போ நம்ம பார்த்தோம். இப்போ இந்த காலகட்டம் அடுத்த 2026 தீபாவளிக்குள்ள எப்படிப்பட்ட மாற்றங்கள், இந்த சனி பகவானுடைய தாக்கமே ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த காலகட்டத்திலும் நல்லதை பெறுவதற்கான, நல்லதை உங்களை தேடி வர வைப்பதற்கான அந்த ஈர்ப்பு சக்தி உள்ள ஒரு மனிதனாக மேஷராசிக்காரங்க மாறுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேஷராசிக்கார நண்பர்களே, இனி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பயத்தை உருவாக்கக்கூடிய விஷயங்களோ அல்லது உங்களை நெகட்டிவாக திங்க் பண்ணக்கூடிய விஷயங்களையோ எதையுமே பார்க்காதீங்க, கேட்காதீங்க.
சரிங்களா? இந்த நேரத்தில் அது வேண்டாம். மேலும் மேலும் உங்களை அது வீக்கடைய வச்சுட்ருக்கும். எது உங்களுக்கு மைனஸோ அதை தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அது மட்டும் இல்லை, புதிய நபர்கள், நான் சொன்ன மாதிரி புதிய நபர்கள் இந்த நேரத்தில் வந்து உங்கள் கையில் இருக்கிற கொஞ்ச நஞ்ச பணத்தையும் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், இதில் இன்வெஸ்ட்மெண்ட். பணம் சார்ந்து யாராவது உங்ககிட்ட பேச வராங்கன்னாவே நீங்கள் கவனமாக இருக்கணும். சரிங்களா? நீங்கள் கவனமாக இருக்கணும். மூணாவது விஷயம், தொழில் தொடங்கணும். இந்த நேரத்தில் நான் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறேங்க, தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அவரவர்களுடைய சுயஜாதகப்படி தசாபுத்திப்படி எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் அதற்கான முயற்சிகள் இறங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. தினம்தோறும் மேஷராசிக்காரங்க, இனிமே இந்த பதிவை பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், இனி தினம்தோறும் உங்கள் வாழ்க்கையில் தினமுமே எப்பப்பெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ, எப்பப்பெல்லாம் ஓய்வு நேரம் கிடைக்குதோ, அந்த நேரங்களில் எல்லாமே நீங்கள் எதிர்காலத்திற்கான அடுத்த தீபாவளிக்குள்ளே 2026 தீபாவளிக்குள்ளே உங்களுக்கு என்ன நியாயமான கோரிக்கைகள் நடக்கணும் உங்கள் லைஃப்பில், அடுத்த கட்டம் நீங்கள் என்ன போகணும், ப்ரொமோஷன் கிடைக்காம இருக்கா, இல்லை நல்ல வேலை கிடைக்காம இருக்கா, அல்லது திருமணம் ஆகாமல் இருக்கா, அல்லது உங்கள் வாழ்க்கையில் எது குறைகளாக இருக்குது, எனக்கு இந்த விஷயம் எனக்கு நடந்திருக்கணுங்க, ஆனால் என்னன்னே தெரியல, இழுப்பறியாக இருக்குது, இது என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாமே அந்த நியாயமான கோரிக்கைகளை ஒரு ஒயிட் ஷீட்டில் எழுதி உங்களுடைய வீட்டில் நீங்கள் ஒட்டி வைக்கணும். இப்போ வேலை வேணும்னா நான் வேலையில் இருக்கிறேன்னு எழுதி பிரபஞ்சத்திற்கு உணர்த்துங்க, பிரபஞ்சத்திற்கு உணர்த்துங்க, தெரியப்படுத்துங்க, நான் வேலையில் இருக்கேன், நான் நல்ல வேலையில் இருக்கேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்றத நீங்கள் பிரபஞ்சத்துக்கு உணர்த்துங்க. அப்போ பிரபஞ்சம், ஓ இவர்கள் இந்த மனநிலையில் இருக்காங்க, இதற்கான விஷயத்தை நம்ம உடனே கொடுத்துடணும், நம்ம டிலே பண்ணக்கூடாது, நம் கடமை எதை, பிரபஞ்சத்தினுடைய கடமை என்ன தெரியுங்களா? ஒரு மனிதன் என்ன எண்ணுகிறான், என்ன சிந்தனையை விதைக்கிறான், எந்த ஒரு மைண்ட் செட்டில் வாழ்ந்துட்டு இருக்கான், எதை நம்பி அவன் வாழ்ந்துட்டு இருக்கிறான், அதை அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுக்கறது தான் பிரபஞ்சத்தினுடைய உண்மையான கடமையான ஒரு கடமை, உண்மையான கடமை, தலையாய கடமை அதுதான். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் நல்ல வேலையில் இருக்க, உண்மையிலுமே ஒரு நல்ல வேலையில் இருந்தால் உங்கள் மைண்ட் எப்படி இருக்கும்? எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? எப்படி உங்களுடைய உடம்பை பேணி பாதுகாப்பீங்க? எப்படி மகிழ்ச்சியாக இருப்பீங்க? எப்படி குடும்பத்தை பார்த்துப்பீங்க? அந்த மைண்ட் செட்டுக்கு நீங்கள் போயிடணும். நீங்கள் இப்போ எனக்கு வேலை இல்லைப்பா, நான் எப்படி அந்த மைண்ட் செட்டுக்கு போக முடியும், வேலை இருந்தால் தானே அதுக்கு தகுந்த மாதிரி போகணும்னு நீங்கள் யோசிக்கவே கூடாது. வேலை இல்லை வேலை இல்லைன்ற மைண்ட் செட் இருக்க இருக்க அது அவங்கக்கிட்டேயே தான் இருக்கும். அந்த வேலை இல்லை அப்படின்றதையே தான் திரும்ப திரும்ப இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ வேலையில் இருக்கிறன்ற மைண்ட் செட்டுக்கு முழுமையாக நீங்கள் மாறிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதற்கான வைப்ரேஷன் வேலை செய்யும், அதிர்வலைகள் வேலை செய்யும், அதற்கான விஷயங்களை உங்களை நோக்கி வர வைக்கும். இது வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். இது போல தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எது நடக்கணும், எந்த நியாயமான கோரிக்கை நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நியாயமான கோரிக்கையை அடைந்து விட்டது போல உங்கள் மனதை தயார்படுத்தி கொண்டு வாழ ஆரம்பிக்கணும். அப்படி வாழ ஆரம்பித்தீர்கள் என்றால் அடுத்த வருடம் 2026 தீபாவளிக்குள்ள நீங்கள் 5லிருந்து 7 கோரிக்கைகள் இப்போ இந்த ஒயிட் ஷீட் எழுதி உங்கள் வீட்டில் ஒட்டியிருப்பீங்க. அந்த 5லிருந்து 7 கோரிக்கைகளில் நிச்சயமாக 3லிருந்து 4 கோரிக்கைகளை நீங்கள் வெற்றி அடைஞ்சிருவீங்க.
அதற்கான தேடல்களும் முயற்சிகளும் உங்களை யார் என்று உங்களுக்கே உணர்த்தும். இதுவரை உங்கள் கண்ணில் புலப்படாத சில நல்ல வழிகளை காட்டி கொடுக்கும். அது மட்டுமல்ல, உங்கள் பக்கத்தில், உங்கள் அருகில், உங்கள் எதிர்த்தாப்பில் இருக்கிற எல்லா மனிதர்களுடைய அந்த சுயரூபம், அவங்களுடைய உண்மையான முகம், உண்மையிலுமே உங்களுக்கு நல்லது நினைக்கிறாங்களா இல்லை நடிச்சிட்டு இருக்காங்களான்ற பல உண்மைகளையும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கண்களில் காட்டி கொடுக்கும். சரிங்களா? இந்த தெளிவுகளும் இந்த ஒரு எதிர்காலத்திற்கான திட்டமிடலும் இங்கே ஒவ்வொருத்தருக்குமே தேவை. அது எந்த அளவுக்கு ஒரு மனிதன் சரியாக வடிவமைக்கிறானோ, எந்த அளவுக்கு ஒரு மனிதன் அதில் தெளிவாக இருக்கானோ, அவன் யார் நினைத்தாலும் அந்த மனிதனுடைய முன்னேற்றத்தை தடுக்க முடியாது. அதுதான் இங்கே வந்து ஒரு பெரிய ரகசியமே. அதுதான் எப்படி சில மனிதர்கள் எது நடந்தாலும் அவர்கள் முன்னேறி கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் காரணம். அவர்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் அந்த முன்னேற்றத்திற்கான பாதைகளில் தவிர வேற எதுலையுமே அவங்க கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டாங்க. தன்னை பற்றி என்ன பேச்சுக்கள் வந்தாலும் சரி, தன்னை பற்றி யார் வந்து குறை கூறினாலோ அல்லது சண்டைக்கு வந்தாலோ திட்டினாலோ அவமானப்படுத்தினாலோ எதற்குமே அவங்க கலங்க மாட்டாங்க. ஏனென்றால் எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த பயபக்தி உள்ள மனிதர்கள் கண்ணும் கருத்துமாக தான் பயணிக்கக்கூடிய பாதைகளில் கவனத்தை செலுத்துவாங்க. இனி மேசராசிக்காரர்கள் கண்ணும் கருத்துமாக நீங்கள் பயணிக்க வேண்டிய பாதைகளில் கவனத்தை செலுத்த வேண்டிய நேரம். ஏனென்றால் கவனச்சிதறலை ஏற்படுத்துவார்கள். உங்களை ஒரு நிலையில மைண்டை இப்போ வச்சிருக்கவே விட மாட்டாங்க. நீ நல்லா நோட் பண்ணி பாருங்க, மேசராசிக்காரங்க எல்லாமே உங்களை சுற்றி என்னென்ன விஷயம் நடக்குதுன்றதை கொஞ்சம் ஆழமாக யோசிச்சிங்கன்னா நான் சொல்கிற உண்மை எந்த அளவுக்கு உண்மைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்களை ஒரு நிலையில யோசிக்க விட மாட்டாங்க. ஒரு முடிவு எடுத்தால் அதுக்கு 10 பேர் வந்து அப்படி பண்ணாத இப்படி பண்ணாதன்னு உங்களை குழப்பி விட்டுட்டு இருப்பாங்க. நான் அதனால தான் மனதளவில் இப்போ நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள், நல்லதை நினச்சி நினச்சி பாருங்கள், ஃப்ரீயாக இருக்கிற நேரம் எல்லாமே இந்த பிரபஞ்சத்திற்கு உணர்த்துங்க எனக்கு இதுதான் நடக்கணுன்றத. ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா நீங்கள் பவர்ஃபுல்லாக மாறுவீங்க. இந்த உலகத்தில் எங்கே நல்லது ஒளிஞ்சிருந்தாலும் அது உங்களை தேடி வந்துட்டு இருக்கும். நீங்கள் இவ்வளோ நாள் என்ன பண்ணியிருப்பீங்க, நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் தேடி தேடி போய் அங்கே சில நல்லதையும் பார்த்துருப்பீங்க, பல ஏமாற்றத்தையும் பார்த்துருப்பீங்க. அதில் நிறைய ஏமாற்றத்தை தான் பார்த்துருப்பாங்க. சரிங்களா? ஆனால் இப்படியே நம்ம ஒவ்வொன்றும் நம்பி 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 போய் போய் எத்தனை நாள் ஏமாந்துட்டு இருக்கிறது? எது உண்மையோ அது உங்களை தேடி வரணும். அதுதான் புத்திசாலித்தனம். சரிங்களா? அப்போது அன்பு, பாசம், இந்த போன்ற உண்மையான விஷயங்கள், பணம், புகழ் எல்லாமே எது உண்மையாக இதில் இப்போ நான் சொன்னதில் எதெல்லாம் உண்மையாக இருக்கோ அதெல்லாம் உங்களை தேடி வரட்டும். அதை ஈர்க்கக்கூடிய நல்ல சமுதாயத்தில் ஒரு நல்ல மனிதனாக நீங்கள் வாழ ஆரம்பிக்கணும். சரிங்களா? அவை இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இந்த பதிவு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு எனக்கு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க 2026 தீபாவளிக்குள்ளே நீங்கள் பல நல்லதை அடைஞ்சிருவீங்கன்னு நான் நம்புகிறேன். அந்த 2026 தீபாவளி அன்னைக்கு நீங்கள் இந்த பதிவுக்கான கமெண்ட் செக்ஷனில் இந்த 1 இயரில் எப்படிப்பட்ட நல்ல மாற்றத்தை பார்த்தீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் இந்த வீடியோடைய லிங்க்கை காப்பி பண்ணி வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 1 இயர் நீங்கள் இந்த வீடியோ லிங்க்கை நீங்கள் காப்பி பண்ணி பத்திரமா வச்சுருந்தீங்கன்னா அந்த வீடியோ எண்டில் நீங்கள் அந்த வருஷத்துடைய தீபாவளிக்கு அடுத்த வருடம் தீபாவளி நெருங்குறப்ப நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஒரு வருஷம் இத்தனை விஷயங்களை ஃபாலோ பண்ணோம், எதெல்லாம் அடைஞ்சிட்டோம்.
எந்தெந்த நிலைமையிலேருந்து எந்தெந்த நிலைமைக்கு மாறிட்டோம் அப்படின்ற உண்மைகள் உங்களுக்கே தெரிய வரும். சரிங்களா? ஒரு மனிதன் இந்த அதிர்வலைகள், நல்ல வைப்ரேஷன், பிரபஞ்சம் ரீதியாக அந்த மனிதன் முழுமையாக தன்னுடைய எதிர்காலம் நல்லபடியாக இருக்கும்னு நம்ப ஆரம்பிச்சிட்டானாவே அந்த மனிதன் முன்னேற ஆரம்பிச்சிட்டான்னு அர்த்தம். அவன் எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக இந்த பிரபஞ்சமும் இறைவனுடைய அருளும் அவங்கள நல்ல கட்டத்துக்கு கொண்டு வந்துடும். கண்டிப்பாக கொண்டு வந்துடும். அந்த நம்பிக்கை அவங்களுக்குள்ளே இருக்கணும். இதை முதல்ல அவங்க நம்பணும். எப்படி வந்து யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில்னு ஒரு நெகட்டிவான ஒரு தம்ப்நெயில் வச்சு ஒரு டைட்டில் வச்சு போட்டால் உடனே போய் பார்த்து அங்கே சொல்கிற சில நெகட்டிவான வார்த்தைகளை நம்ம நம்பிடுறோம். இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ நம்ம மனசில் உளுந்துருது. உளுந்துட்டாலே நம்ம எங்கேயாவது நாளைக்கு தடுமாறிட்டா கூட ஐயோ சொன்ன மாதிரியே நடக்குதுன்னு நம்ம நினைப்போம். சரிங்களா? ஆனால் அதே போல் நல்லதையும் நம்பணும். நீங்கள் கண்டிப்பாக நம்ம லைஃப் மாறிடும்பா. நான் வந்து நல்லா வாழக்கூடிய நல்ல எதிர்காலத்தை அடையக்கூடிய ஒரு மனிதனாக தான் நான் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறேன்ற நம்பிக்கை முதல்ல உங்களுக்குள்ளே இருக்கணும். இங்கே மற்றவங்கக்கிட்ட என்ன நல்லா நான் நல்லா இருக்கணும் யாருமே நினைக்க மாட்டேன்றாங்கன்னு நம்ம சொல்கிறத விட முதல்ல நாம் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கணும். அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகவே இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. எந்த மைண்ட் செட்டில் நம்ம பதிவை பார்க்க வந்தாலும் சரி, பதிவை பார்த்து முடிக்கும் பொழுது ஒவ்வொரு நொடியும் கடவுள் உங்களுக்காக படைச்சிருக்காருன்ற உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.